அவ்வளோதான்.
அதை எடுத்துட்டு வந்து இருந்துட்டா போய், அதை எடுத்துட்டு இருந்துட்டா போய்.
Happy new year, happy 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 new year. அண்ணா ஹாப்பி நியூ இயர்ண்ணா.
Happy new year, happy new year, happy new year,
சொல்லினே வெட்டினேன். ஹாப்பி நியூ இயர் சொல்லி சொல்லி வெட்டு. ஆ சொல்லினே வெட்டு.
ஏ வேறண்ணா, இது வேற லெவல்ண்ணா,
ஏய்
இது வேற லெவல்ண்ணா.
ஏம்பா மண்டை மேல கொண்டே தாண்டி போகுது.
happy new year, happy new year, happy new year,
ஏ ஓடிடு இரு. ஏம்பா யார் யாரா இருந்தாலும் கண்ணெல்லாம் தீ கட்டிட போலுக்குது.
happy new year.
போச்சுண்ணா, எல்லாமே போச்சுண்ணா.
அண்ணா நேற்று வச்சுட்டு அந்த பாறை தலையாண்ணா திருப்பி பார்க்கும்போது
ப்ரோ
சார் என்ன பண்றாரு? Happy new year.
Happy new year.
Camera எடுத்துட்டு இருக்கியா? சரி சரி சரி.
Ah happy new இயர்ண்ணா.
Happy new year. ஏன்னா அரை லிட்டர் பால் குடிக்கணும் போல இது அடிக்கிறதுக்கு.
நல்லா கல் உடைக்க கற்றுருந்தா ஈஸியாக இருக்கும்.
கரெக்டு.
எல்லாரும் வந்திருக்காங்களா கடைக்கு?
ஆ, உங்களோட பழைய சிஷ்யன் மட்டும்தான் வரல.
ஏ
சஞ்சயா,
பழைய சிஷ்யன் யாரு?
யுவராஜா,
ஆ,
அவன் ஏன் வரல? ஊர் சுற்றின்னு இருக்கான் போல.
ரெண்டு போச்சு வெளியே.
கரெக்டாக தலை வீடியோ எடுக்கும்போது ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சுடா. நான் டெலீட் பண்ணிட்டேன். என்ன ஸ்டார்டிங் கொஞ்சம் இருக்கு.
ப்ரோ வந்துட்டியா ப்ரோ? கோயில் வெளில தான் வச்சிருக்கு, கால் பண்ணுறது.
ஏ
தலை விடு, லாஸ்ட் ஆச்சு. மொத்தம் மூணு இது உள்ள, ரெண்டு தலை இருக்குது, ஒரு துண்டு இருக்குது.
மூணா ரெண்டு. ஆ, புடி, இதே புடி.
Happy new year, happy new year,
ஒன்று,
அது இருக்கு பாரு.
மூணு.
Keep it bro.
happy new year. நாற்பது கிலோ பாறைப்பா வெட்டி இருக்கு. காசிமேடு ஃபிஷ் Cutting சிறுத்தை
கீப் இல்லை, டேக் it.
ஆ ஃபஸ்ட் நாளே சூப்பர் மீன்,
தூரம் வெட்டுறேன்.
கீப் இட்னா எடுத்துக்கோன்னு அர்த்தம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் நாள்
ஃபஸ்ட் நாளே சூப்பர் மீன்.
டேக் இட்னா என்ன?
பாருங்க,
அதுதான் ஆட்டோ வெளியே இருக்குது பாரு.
Keep இட்னா வச்சுக்கோ, வச்சுக்கோன்னு அர்த்தம்.
பாறையில பாதி தலை தான் இது. பாதி தலையிலே இவ்வளவு வெயிட் பாருங்க.
கீப்
எல்லாம் ஒன்று தான்டா. கீப் it எடுத்துக்க,
வெட்டிட்டீங்களா? கட்டிட்டீங்களா?
டேக் இட்னா எடுத்துக்கோ,
அங்கே
பாதி தலை தான் வெட்டுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறேன் பாருங்க.
டேக் it keep it எல்லாம் ஒன்று தானே. ஒரே வார்த்தையில் வந்து ரெண்டு மீன்.
கீப்னா வச்சுக்கோ, டேக்குனா எடுத்துக்கோ.
கருணா தம்பி இரும்பு கட்டுறாங்க, வெட்டிட்டீங்களா கேட்குறாங்க, கட்டிட்டீங்களா கேட்குறது.
நோ நோ அண்ணா அப்படின்னா இந்தாடா இருடா. ஏய் நிதிஷே,
என்ன தாத்தா, எங்கள் தாத்தா அவங்க
அண்ணா அண்ணா அப்படின்னா
நீ இங்க வந்து நின்று அங்க வேணா அங்க வேணா யாரு வைப்பா?
சும்மா கதை.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும், அதனால எடுத்துருந்தேன். இல்லைன்னா குத்துருப்பேனே. சரி விடு, ஒரு இரநூறுபா லாஸ்ன்னு நினச்சிக்க வேண்டியதான்.
ஆமா, பின்ன முள்ளு இருக்கிற பீஸ்லாம் எகிறதான் செய்யும்.
ரெண்டு ஆள் மிஸ் ஆகிட்டாங்க.
காலைல அண்ணன் ரத்தம் ஊத்துற மாதிரி ஊத்துது பாரு. அது
ஏதாச்சும் ஒன்று தான் இது பண்ண முடியும்.
இது அடிப்படை மாதிரி ஊத்துது.
ஆமாம், அவனை கூப்பிட்டுருப்பேன். காலியாக இல்லைல்ல, காலியாக இருந்தான்.
பா நான் ஏற்றி விட்டு ரொம்ப ராஜா எனக்கு ஃபஸ்ட் ராஜா என்ன பேசி போய் பார்க்கலாம் சொன்னோன்னே எப்படி ஆகுது பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஏற்றி
ரெண்டு ஃபோனில் எடுத்தேன், ஒரு ஃபோன் நீ ஒன்றுத்தில் நிச்சயம் நான். அப்போ தலைவன்
தலையா என்ன தலைவா
தலை கூப்பிட்டாது ஏன்டா கூப்பிட்டு அங்கேயா மச்சான் போதான்னாரு. இல்லைம்மா
யாரு அவரை ஏற்றி விட அவரெல்லாம் ஏற்ற முடியாது.
இல்லை விஜய் நான் போனால் தான் போவேன் அப்படின்னா வந்தோடனே உடனே ஓடியான்ட்டேன்.
அக்கா அக்கா கொஞ்சம் ரத்தம் படுவீங்க பாருக்கா.
ஆ புரியல.
நாங்களும் பத்து பதினொன்று தான் போகிறோம்.
அது நாங்கள் பார்க்காததா நாங்களும் அங்கே வச்சிருக்கோம்.
நானும் பார்க்காததா, நானும் தான் விட்டு இது ஒன்று மட்டும் தூக்கினா
ஆ காலை
ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு ரெண்டுமே அதில் தான்.
லாஸ்ட்டு ப்ராப்ளம் இல்லைடா.
ரெண்டு இதுவும் அதில் ஓடி விழுந்துச்சு.
ஃபஸ்ட் நாள் நல்ல நாள் செத்துட்டா ஹாப்பி ஹாப்பி அதுவும்.
சீரா வெட்டினா அவ்வளோ பெரிய முள்ளு எப்படி வெட்டுறது?
அவங்ககிட்ட கூட அருவாமனை வட்டி தருவாங்க.
அதுக்கிட்ட வாய விடாது அமைதியாகவே
வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. ஆ என்ன மச்சானா அங்கே இருக்கான், போயிடு அங்கே போயிடு.
யார் உமேஷ் அண்ணாண்ணா?
ஆ முருகன்
உமேஷ் தான் நல்லா தான் இருப்பார்.
ஹை ஜம்ப் லாங் ஜம்ப்லாம் தடவுது.
முட்டை முட்டை குரல் விழுது போடல. மத்தியானம் சைடில் நின்றுறாங்க இவன்.
சைடில் நின்றதையே பார்த்தியா இங்க?
டீ கடைக்கெல்லாம் போலான்னு நினைச்சேன்.
தலைக்கு போடுற ட்ரெஸ் தான்டா அது, விடு அப்புறம்.
கவியும் கவியும் அவன் தம்பியும் தான். ஓகேப்பா.
அதான் குடலுமா குடல.
கொல்ல கொல்ல.